கடைசியாக பார்த்தீங்கன்னா குதியங்கால் வலி. பெண்கள் அப்படின்னாவே கழுத்து வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, பாதங்கால் வலி. இது வந்து ஆஸ்டியோபொரோசிஸ் அப்படிங்கிறது பெண்களுக்கு காமனாக இருந்தாலும் அதை விட அதிகமாக தினசரி வாழ்க்கையில் நம்ம பார்க்குறது, அதிகமாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓபியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து கழுத்து வலியோடையும் இடுப்பு வலியோடையும் முழங்கால் வலியோடையும் குதியங்கால் வலியோடையும் கண்டிப்பாக ஒரு ஒரு நோயாளிகள் நம்ம பார்த்துருவோம். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காமனான பிரச்சனைகள் தான் வருது. இது போக ஒரு சில பிரச்சனைகள் எக்ஸ்ட்ரா வர்றதை நம்ம பார்க்குறோம். பட் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனை இதுதான். இந்த குதிங்கால் வலி பொறுத்தளவுக்கு மெயினாக அது எதனால வருதுன்னா வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப காமனாக வருதுங்க. என்ன காரணம்னா வீட்டில் வந்து வெறுங்காலே நடந்துட்டு இருப்பாங்க. அது மெயினாக வந்து குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரத்துல எந்திரிச்சிருவாங்க. குளிர்காலத்திலே போய் அந்த குளிர்லேயே வந்து அந்த கிரானைட் கல் இருக்கும், இப்போ வந்து அந்த மார்போனைட்ஸ் இருக்குது. ஸோ இதில் எல்லாமே சில்னஸில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. வெறுங்காலே நடக்கிறதுனால மேடு பள்ளங்கள் சில இடத்துல படிக்கட்டு ஏறி இறங்கிட்டே இருப்பாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அது ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகாதால் அந்த குதிங்கால் இருக்கிற ஜவ்வு வந்து உள்ளே வந்து மைக்ரோ டேப் சின்னதாக கிழிந்து தழும்பா மாதிரி இறுகிருது. அந்த இறுக்கம் தான் வந்து அவங்களுக்கு அந்த வலியை உண்டாக்குது. இது ஏன் அந்த குளிர்காலம் சொல்கிறேன்னா அந்த குளிர்காலத்தில் வந்து அந்த இறுக்கம் மிகவும் அதிகமாக இருக்கும். அப்போ அதை குறைப்பதற்கு என்ன பண்ணுதுன்னா சிம்பிளான குதியங்காலை குதியங்கால் வலி குறைவதற்கான பயிற்சிகள் நீங்களே சிம்பிளாக பண்ணிக்கலாம். யோகா பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா யோகா பண்ணுறவங்களும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வரதில்லை. ஏன்னா அவங்க ரொட்டீனாகவே அந்த காலெல்லாம் ஸ்ட்ரெச் பண்ணிடுறாங்க. பட் யோகா பண்ணாமல் இருக்கிறவங்க, சில ஆக்டிவிட்டீஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, வாக்கிங் போகிறவங்களுக்கு இது பிரச்சனை அதிகமாக வரதில்லை. ஏன்னா இது மெயினாக நைட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நடக்கும் பொழுதும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து விட்டு எந்திரிச்சு நடக்கும் பொழுது ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ வலி அதிகமாக இருக்கும். அப்போ நடக்க நடக்க சரியாயிரும். ஸோ அப்போ இது வந்து இது வந்து ஸ்ட்ரெச் கொடுத்துக்கிட்டே இருந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பெயின் ஆகாது. இது அந்த ரெஸ்ட் கொடுத்துட்டு திடீர்னு வேலை பழு வேலையை வந்து ஆரம்பிக்கிறப்போ வர பிரச்சனை. ஸோ இதுக்கு வந்து முழுமையான வைத்தியம் அப்படிங்கிறது வந்து குதியங்கால் வலி குறைவதற்கான பயிற்சிகள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே அந்த சாஃப்டான ஸ்லீப்பர்ஸ் செப்பல்ஸ் வீட்டுக்குள்ளே மட்டும் ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை பகலில் நிறைய ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். எதாக இருந்தாலும் அந்த செப்பல் போட்டிங்கன்னா இது வந்து அதிகமாகாமல் இருக்கும். இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு அந்த குதியங்கால் வலி குறைவதற்கான பயிற்சிகள் பண்ணுங்க.